திருச்சிற்றம்பலம். இன்று மகர முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மகர முத்திரை பூஜையில் பூஜை செய்வதற்கு முன்பாக இந்த மகர முத்திரையை ஒரு இரண்டு நிமிட நேரம் செய்துட்டு பூஜை செய்தால் பூஜையில் மந்திர ஜபத்தில் அர்ச்சனையில் எல்லாத்திலையும் மனம் ஒடுங்கி அது செயல்படும். அதுக்கு மகர முத்திரை சாலச்சிறந்த முத்திரை. மகர முத்திரை செய்வது எப்படி அப்படின்னா, வலது கையில் நீர் முத்திரை வச்சுக்கணும், இல்லை நிலமுத்திரை, வலது கையில் நிலமுத்திரை வைத்து கொள்ள வேண்டும். அணிவிரல் மோதிர விரலினுடைய நுனி கட்டை விரல் நுனியை தொட்டு கொண்டு இருப்பது மாதிரி, இடது கையின் கட்டை விரல் வலது கையின் உள்ளங்கையில் அழுத்தம் கொடுத்து பிடித்து கொள்ள வேண்டும். இதுதான் மகர முத்திரை அப்படிங்கிறது. வலது இடது கையின் நாலு விரல்களும் வலது கையின் பின்புறமாக இருக்க வேண்டும். இவ்வளோதான் மகர முத்திரை செய்முறை. இதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாப்பிடியான தொற்று, கிட்னியில் ஏற்படக்கூடிய சிறுநீரக தொற்று, விடாப்பிடியான சிறுநீரக தொற்று. சில பேர் நான் ஸ்டாப்பிங்காக எனக்கு யூடிஐ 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 திரும்புத இடமெல்லாம் இப்போ ஒரு ஃபேஷனான வார்த்தையாக கேள்விப்படுறோம். அந்த இதுக்கு இது சால சிறந்த முத்திரை. யூடிஐ அப்படின்னு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு பேர், you UTI அப்படின்னா அதுக்கு இது சால சிறந்த முத்திரை. அப்புறம் இது வேறு என்ன வகையில் செயல்படுகின்றது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த முத்திரை கண்ணை சுற்றி ஏற்படக்கூடிய கருவளையத்தில் இது நன்கு செயல்படுகின்றது. முகத்திற்கு ஒரு பொலிவு ஏற்படுகின்றது. ஏறத்தாழ மண் முத்திரை, ஒரு கையில் மண் முத்திரை வச்சுருக்கிறதுனால எப்போல்லாம் வீக்காக இருக்கிறோமோ அப்போல்லாம் இந்த முத்திரை வந்து சிறந்த முத்திரையாக செயல்படுகின்றது. மொத்தத்துக்கு இந்த முத்திரை வந்து ஜீரண மண்டலங்களில் நன்றாக செயல்படுகின்றது, அடிவயிற்று பகுதியில் நன்றாக செயல்படுகின்றது. இது ஒரு சாலச்சிறந்த முத்திரை, தியான அனுபவத்திற்கான முத்திரை அப்படின்னு பேர், மகர முத்திரை அப்படி.
திருச்சிற்றம்பலம்.